Manand, MD of uh, rajapalya manandas. hearty congratulations to hinaka and rahul sir for their uh, 11th diwali edition, vogue Lamb at suguna kalyana Mandapam. Uh, they have uh, 120 plus stalls here with a nice food court and ella aged people who nariya stalls inga food court kindly come and visit. thank you. thank you. குட் மார்னிங் எவ்ரி ஒன் திஸ் இஸ் ஜெயலக்ஷ்மி ஃப்ரம் இனோல் ஐ எம் த்ரம் இனோவில் கிளப் ஆஃப் வயம் ஈஸ்ட் நான் இந்த தேங்க்ஸ் டு ஹினாக்கா ஃபார் சச்ச மாவலர்ஸ் கோக்லாம் எக்ஸிபிஷன் திஸ் இஸ் த லெவன்த் எடிஷன் தே ஆர் என்ட்ரிங் இன் ஸோ ஐ எம் வெரி ஹாப்பி அபவுட் திட் இது வரைக்கும் நான் லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன் கோக்லாமுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க யார் வேணாலும் வாங்கலாம் நல்ல ரீசன் அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்குது நல்ல குட் கலெக்ஷன்ஸ் அண்ட் இட்ஸ் ஹேப்பனிங் அட் சுகுனா கல்யாண மண்டபம் டென் லெவன் டுவெல் ஸோ எல்லோரும் வாங்க கை நிறைய அள்ளிட்டு போங்க தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்